பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்பக்கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, அட கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கஞ்சி.
சரி, நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பட்ட கஞ்சி.
அண்டா குண்டா ஜாம சட்டை அடகு வச்சுதான், அபத்தா விட்டு தண்டட்டிய பெங்குல வச்சுதான்.
தோல அண்டா குண்டா ஜாமாவெல்லாம் அடகு வச்சிட்டா, அப்பட்டா விட்டு தொங்கட்டான வெங்கல வச்சிட்டான்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
சரி, நாங்கெல்லாம் எம்ஏபிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நான் கட்டி காத்த என் 100 நாள் வேலை இப்படி இடிஞ்சு போய் அட்டை உதஞ்சு கிடக்கடா. எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போறானோ, எத்தனை பேர் பேய்க்கு பயந்துட்டு நிற்கிறானோ. அவ்வளோதான் விதி. பொம்பளை ஆள் பாதியை காணாம சாணியோட பறிச்சுலாத்தா, சாணி தெளிக்க பறிச்சலான்ட்டேன். எங்கே என் புத்துரை காணா சுக்கு காப்பி எங்கன தண்ணியை இறக்கிறியோ? நீ ஏன் பயந்து பயந்து விற்கிற? பிளாக்கில் சரக்கு ஓட்டுறியா? இல்லை இப்படின்ற இப்படின்ற என்ன? எங்கே என் பெரிய புத்துரு சுக்கு காப்பி தண்ணி குறைஞ்சிருச்சா? அந்தா இறக்கிறேன். இல்லை இறா மரத்தை போட்டு இறச்சு இன்னைக்கு ஒரே நாளில் நீ கோடீஸ்வரர் ஆகணும்னு நான் தெருவில் தெரியும். நம்பிராஜ் என் மையன் நான் பார்க்குற ஆளுக்கு தெரியும், எதை கடா வெட்டுக்கு வந்திருப்பேன் போலன்னு. விதி. எங்கள் அம்மா வேறு நங்கை மோகன். எங்கள் அப்பாட்ட நேற்று கேட்டேன், ஊரில் எல்லா பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகுது, எனக்கு ஒரு பொண்ணுவா இருப்பான்ட்டேன். எங்கள் அப்பா சொன்னார், நீ காவலுக்கு போடா, ஒரு புள்ள புதுசாக வேலைக்கு சேர்ந்துச்சு, அந்த புள்ள கட்டிக்கிறணும்டா நீ அப்படின்ட்டார். எங்கள் அத்தை மகளாம். நான் இன்னும் அந்த முகரையை பார்த்ததில்ல, சின்ன வயசில் தேன் ராட்டை எடுக்கும்போது பார்த்தது. இப்போ அது ராட்டை பார்க்குறதுக்காக நான் இவ்வளோ நினச்சி சிரிப்பாங்கன்னு தெரிஞ்சா நல்லா சொல்லியிருப்பேன். விதி. என் பொண்டாட்டி வருங்கால என் மனைவி இங்கே வரணும். இன்னைக்கு காலையிலே முத்துமாரி உன் பூக்குழியில் இறங்க வைக்கிறேன். கருப்பு அரும்பு குறையக்கூடாது. உனக்கு ரெட்டா கடா வெட்டுறேன். 5 மணிக்கெல்லாம் வெட்டி முடிச்சிருவேன்டா, இல்லைன்னா செவரொட்டிக்கு அடிச்சுக்கிறாங்கடா. வருங்கால என் தேவதை வந்துட்டாளா? என் சிலிண்டரை பற்ற வைக்க என் ஸ்டவ் அடுப்பு வந்துட்டாளா? என் தேன்றாட்டு வந்துட்டாளா? இடியாப்பம். இது பொம்பளை கட்டி பிடிக்கிற மாதிரி இல்லையே, என்னம்மா பின்னாடி கூடி மூச்சு குத்துக்கு அம்மியை வச்சது மாதிரி இருக்கடா. எனக்கு வெக்க வருதே. ஐயோ, இந்த காலத்தில் பொண்ணு கிடைக்காது. இடியாப்பம் கிளம்பிட்டாங்கடா. இந்த காலத்தில் பொண்ணு கிடைக்காதுன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு தேவதை கிடச்சிருக்கா. என்ன மசுறு அடிக்கும் போது மஞ்சூரட்டு மாடு அடித்தது மாதிரி இருக்க. என்ன ரப்பா சீயக்கா போடாமல் இருந்திருப்பா. என்னை அத்தான்னு கூப்பிடுறா தங்கம்.
அத்தான்.
என்னடா பனைமரத்தில் உரியா மட்டையை உரிச்சது மாதிரி இருக்கா. அத்தி நீதானா அந்த முண்டை?
நான் தாண்டா கிறுக்கு பைய.
ஏன் குடிய கெடுக்க வந்த கிறுக்கு முண்டை? ஆத்தா இந்த மொங்கு கிட்டிய மூடுத்தா,
ஆத்தாடி.
பால்வாடி சத்துருண்டைய மூடுத்தா. என்னமோ பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு பாதியை தட்டில் வச்சது மாதிரி நாசமாக போக. இது எவன்டா அதை செலக்ஷன் பண்ணது? இந்த சேலைக்கு தங்கக்கல்ல ஜாக்கெட்டு வேற. அடி மூலி முண்டை, உன் மூஞ்சியை பார்க்கும்போது தேவை ஓட்ட பஸ் ஸ்டாண்டில் அடிவட்ட கழுத்திருப்பேன் சேவை மாதிரி இருக்காம்மா.
ஆமா, இப்போ நான் உனக்கு வாக்க போகிறேன் ஒத்த காலாக நின்றுட்டேன். நீ இப்போ என்னைய குறை சொல்லிடுவ. நான் கூட எங்கள் வீட்டில் நல்ல மாப்பிள்ளைய பார்த்துருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி ஒரு அழகு.
என்னைய இப்போ உள்பாவோட இல்லாமல் துண்டை கட்டிட்டு வந்து ஏத்தா பொம்பளையால் ஊரம் பாருங்க. தாயை விளையாடுற துணியை தூக்கிட்டு வந்திருக்காப்பா. தாயை கட்டையா?
அவர் ஐயா ராமநாத ஐயாவுக்கெல்லாம் பாரு சிரிப்ப.
யாரு அவர் ரெண்டாவது நம்ம கட்டலாம்னு நோங்குறாரு.
அந்த
ஆனால் இதை கட்டினோம்னா கரண்ட் புல்லு மிச்சம்ப்பா. எவனும் வீட்டுக்கு குறிக்க வர மாட்டேன். என்னைய பிடிக்கலையே. உங்கள் பேர் என்னடா?
பிடிக்கல பிடிக்கல.
அதிரச பாக்கெட்டு மூடு. உன் பேர் என்னடா? தங்கம்.
சப்னா.
வெள்ளி செவ்வாலம் சப்புவீங்களா? சப்புனா.
தொடாதீங்க,
ஏன் உன்னை விட மாட்டேன்.
உங்களை எனக்கு பிடிக்கல.
ஏண்டா?
எங்கள் வீட்டில் நல்ல மாப்பிள்ளைய பார்த்தாங்கன்னு நினச்சேன். இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இந்த குரங்கு பைய கையில் கொடுக்க பார்க்குறாங்களே.
கிளியா?
இது கிளியாடா? கரண்டில் அடிபட்ட காக்கா கொஞ்சம் மாதிரி இருக்குது கிளியா. ஆனால் உலகத்திலே தொப்பு இல்லாத ஒம்பளையே இன்னைக்கு தாண்டா பார்க்குறேன். மேவிரிச்சடா கலுங்கு அடைச்சது மாதிரி. சி இடியா அடே அவன் எவன்டா இடியப்பா? அது எவன்டா அந்த வீடியோ போட்டவன்? அவன் நிற்கவே இல்லையாடா வண்டியில். இடியாப்பம் போயிடுறேன். அடுத்ததில் செல்ல ஃபோன் பண்ணுறாங்க, இடியாப்பம். ரஞ்சனி இங்கே வா, உன் குடியை கெடுக்க உனக்காக சாயல்குடி நகர கருவாடை வாங்கிட்டு வந்திருக்கேன். தோடு இல்லாமல் எவ்வளவு வரவாடாடா மூலி தக்காளி.
அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
வா
வா வா அஞ்சு.
இரு இரு, என்ன
என்னையா?
ரெண்டு தாரம் கட்டினவனோட நிலைமை என்ன சொல்லுவாங்கன்னா, இளைய தாரம். இந்த ஒரு பொம்பளை இருக்குல்ல, இவங்களோட நீ 100 நாள் வேலைக்கு போனால் என்னைய சொல்லுவாங்க, MKRோடைய இளைய வடியா, இளைய வடியா, நீ எனக்கு இளைய வடியா, இவதான் உங்கள் அக்கா பஸ் ஸ்டாண்டு தேவடியா.
சரி, என்ன சொல்லுவாங்க? ம். ஏய் எக்கா பாத்தி அக்காவை சொல்றது
என்ன அக்கா, என்னடி நொக்கா?
நீ நானு
ரெண்டு பேரும் கூட பிறந்த குரல் வந்து வச்சு நொக்காவான் நொக்கா.
என்னன்னு தான் நீங்க.
சப்பு சண்டை போடாத சப்பு.
என்ன சண்டை வேணா போடா போடா. அவசாரி போல.
ஏ என்ன நினைச்ச?
யாரு இந்த வந்துச்சு, அந்த வந்துச்சு.
எதுக்கு என் வீட்டுக்கார திரும்ப தண்டுற?
எல்லாம் கீழே நெறிஞ்சு முள்ளு குத்துதுடா. ஏலே
இல்ல என்ன நினைச்சிட்டு நீ பேசுற?
ஒண்ணு அதுலயே மிதிச்சு போடுவேன்.
இதெல்லாம் பேசுற பாத்துக்க.
ஒண்ணு அப்படியே நத்து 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 நத்து.
உன்னை அப்படியே வச்சு புளியே நினைக்கிறேன், வச்சு பாத்துக்க.
இந்த வந்துட்டியா? என்கிட்ட வந்துருவேன். மைக்க போட முடியாத கடிக்க வேணாம்.
வா சப்பு.
மரியாதையா இருந்துக்க, மரியாதையா இருந்துக்க.
நல்லா அவனை திரும்ப ஓட்டுதுமே.
நீதானா அந்த குயில்?
வாட.
உனக்கு அந்த கோயில் பாட்டு கேக்குதாடா?
மானம் முக்கியம், மானம் இல்லைன்னா நான் நாட்டுக்கு செத்துருவேன். சப்பு
ஏய் என்ன பண்ற?
சண்டை போடாத சப்பு.
என்ன இத்தனை இல்லை உனக்கு அடி ஒரு சக்கலா தேவை வர்றான். எப்போ உங்க அக்காச்சியில போட்டு அடிச்சு அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அவன் இழுக்க இழுக்க உங்களுக்கு சிரிப்பு ஒரு வேலை, உன் மானத்தை கெடுத்து போடுவேன்.
மானம் முக்கியம். எங்க அப்பா தெரிஞ்சுன்னா வெட்டி எறிஞ்சிருவார்.
ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறேன், ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறேன். இல்லை உன் மானத்தை காத்து.
ஏய் ஏய் என் பொம்பளை என்னெல்லாம் வந்து அச்சா மடம் அச்சா மடம் ஞானம் பகிர்ப்பு உனக்கு இருக்கா?
ஏமா நான் பொம்பளை இல்லை, நீ பொம்பளை. அத்தை மனம் எல்லாம் இருக்கு, அவன்கிட்ட பைப்பு இருக்கு.
அந்த பைப்பை கொண்டு குப்பையில போடு.
ஓட்டு திணிச்சுக்காங்க.
நீ
யாரு
நீயே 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 வச்சுக்க,
நான் தான் வச்சுக்கிற போறேன், உன்கிட்டே கொடுக்க போறேன்.
நீயே வச்சுக்க. உன்னை ஒட்ட பிடிச்சி அறுத்து புரி அறுத்து.
நான் இழுத்து பிடிச்ச அறுத்து போற பாத்துக்க.
நான்
என்ன கேக்குறேன்?
என்னைய கடிக்கத்தான் வந்துருவேன்.
என்ன கடிக்க திறந்துருவேன். கடிக்குமே கடிக்க குடிக்க.
தங்கச்சி பார்த்தா தங்கச்சி வருது, அடக்க ஒடுக்கமா இருக்கு.
நீ என்கிட்ட பேச்சு வச்சுக்கிறாத, என்கிட்ட பேச்சு வச்சுக்கிறாத, என்கிட்ட இனிமே பேச்சு வச்சுக்கிறாத வச்சுக்கிறாத.
எரசு அடிக்குது முண்டை. இந்த ஓட்டப்பல்லுக்கு அதுக்கும் நம்ம பத்த கட்டை ஓட்டுறது மாதிரி. அம்மா
மஞ்ச கொளுத்தி அள்ளி முடிச்சி
மெட்டி ஓலிக்கே மெல்ல சிரிச்சு என் சோட்டு பெண்டைகளை குருத்திகளா மாமா மச்சான்
மாமா மச்சான் பாருங்க.
வரறிய மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு, வயசு பொண்ண கண்டாதான் வளைஞ்சு குழஞ்சு நினைப்பாரு. வரறிய மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு, வயசு பொண்ண கண்டாதான் வளைஞ்சு குழஞ்சு நினைப்பாரு. சின்னையா மாசம் என்னையா
சின்னையா மாச என்னையா
கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு பாறையா, நில்லையா நில்லையா சேதி ஒண்ணு சொல்லையா. மஞ்ச குளிச்சு அள்ளி முடிஞ்சு மெட்டி ஒலிக்கே
அள்ளி மடிச்சு மெல்ல மடிச்சு
என் சோட்டு பெண்டைகளா நங்கைகளா வாழ குருந்துகளா
வாழ குருத்துகள மாமன் மச்சான் தேடி போடுங்க.
மாமா மச்சான் தேடி பாருங்க, மாமா மச்சான் தேடி பாருங்க.
ஆளை பாரு கரியாட்டம் ஆசை நெய்து நரியாட்டம் வாழ கட்டட வாலிப ஆளப்பாரு கரியாட்டம் ஆசை நெய்து நரியாட்டம் வாழ கட்ட நறுக்குங்கடி வாலிப வயச முறுக்குங்கடி இந்திரனும் அழகு சந்திரனும்
இந்திரனோ அழகு சந்திரனோ
எங்க சந்திரனு
இந்த ஜப்பானிக்கும் சபலம் பாருங்க. அழகப்பா அழகப்பா அழகே நீயப்பா மஞ்ச குளிச்சு
அள்ளி முடிச்சி
மெட்டி ஓலிக்கே மெல்ல சிரிச்சு என் சோட்டு பெண்டைகளா வாழ குருத்திகளா மாமா மச்சான் தேடி போடிங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க.
மடிச்சு நான் மாமா நல்ல பாருங்க, மாமா மச்சான் தேடி பாருங்க, மாமா மச்சான் தேடி பாருங்க.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? அண்ணா வணக்கம் அண்ணா.
100 ஆண்டுகாலம் நல்லா இருக்கு.
என்ன எல்லாம் வந்து வச்சு என்னன்னு இழக்கிது வேற.
அத்தா உனக்காக அண்ணன் பணம், உனக்காக அண்ணன் பணம் கலங்க அப்படின்ட்டு வந்திருக்கேன்.
எனக்கா படங்களாங்க? எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுண்ணா.
இந்தா
நாத்தனா,
நாத்துனான்றாங்க, யாரு இவங்க?
நான் தான் உங்க நாத்தனா.
அப்ப இது
இது இது இளைய வடியா மூத்த குடியா? மூத்த வடியா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கு.
உருப்படியான ஒரு வேலை செஞ்சிருக்கேன். உன் வாழ்க்கையிலேயே இவ்வளவு அழகான ஒரு பெண்ணை கட்டினதுதான் நீ பண்ணின ஒரு காரியம், நல்ல காரியம்.
கொஞ்சம் உள்ளவாவே, கொஞ்சம் உள்ளவா. கண்ணுக்கு புதுக்கு மருந்து ஊத்துறீங்க.
வானே
இது அழகானவளா?
உள்ள இருக்க கூட்டிட்டு போயிட்டு கும்மிய.
அழகானவளா?
புடிமா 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 புடிமா.
அத்தி எதில் கொண்டு வச்சு
என்ன மதனி நல்லா இருக்கீங்களா?
நாத்தனா
இப்போ
சத்தியமா சொல்றேன், பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளு பேரழகு குத்துது.
என் அழகு உங்களுக்கு தெரியுது.
இது பேரழகுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்கள்ட்ட நிறைய இருக்கு.
சாக்கி ஏத்தவா?
அண்ணா இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சத்தியமா சொல்றேன், இது மாதிரி ஒரு அண்ணிய வாழ்க்கையில கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்.
ஏத்தா மேலே போய் ஏறி உக்காடுறியா?
முட்டுக்கம்பு நல்லா இருக்கா?
இதுல உட்கார்ந்தா அது நிலைமை என்னாச்சு? இருக்கிறது முக்கால் கிலோ எலும்பு கால் கிலோ சாதே.
நாத்துனா மாசமாக இருக்கு.
அண்ணா மாசமா இருக்காங்களா?
ஐயோ
8 ஸ்கேன் தேவாட்டில் எடுத்தேன். ஸ்கேன் எடுத்து செத்து போனேன்.
எத்தனை மாசம்?
அது என்ன முட்டுக்கான்னு நம்ம கழுப்பு கழிச்ச மாதிரி கிடக்கான்ட்டாங்க.
ஏன்னா ஒருவேளை செய்வன உருண்டை அது இருக்க போகுது.
7 மாதம் ஆச்சு. ஆம்பளை பிள்ளையா தர
என்னடா வயிறே தெரியல.
ஆம்பளை பிள்ளைக்கு வயிறு தெரியாது நாத்தனா.
தெரியாது.
வளகாப்பு கூட நடத்த சுடுகாட்டை சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன்.
சந்தோஷமா வச்சுக்கிறாங்களா எங்க அண்ணா?
எங்க வச்சுக்கிறேன்?
இங்க இருங்க, மரியாதையா நீங்க ஓடி போயிருங்க.
எதுக்கு கேக்குறேன்?
நீங்க எங்க அண்ணனுக்கு ஏத்தவங்களே இல்ல, இவங்க தான் ஏத்தவங்க. எங்க அண்ணனுக்கு இவங்க தான் ஏத்தவங்க, எனக்கு நல்லா தெரியும். நீங்க கவலைப்படாதீங்க.
இப்பதான் கீழே விழுக போகுது.
என்னது
இந்த
தங்கச்சி பறைய வெட்டிடுவான்.
வரவேற்கலாமா? அண்ணா உன் கையை கொடு.
நாத்தனா இல்ல இல்ல
இங்க கொண்ட. இல்ல இல்ல, ரெண்டு பேரும். அண்ணா என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்
ஏய் நீ என்கிட்ட போத்தா எனக்கு கடுப்பு கலப்பா. அதை பார்த்துட்டு நைட்டு பூரா அலறி அலறி எந்திரிக்கிறேன்.
அண்ணா. என்ன ஒப்புறாத?
என்னையா
உன்னை லீஸுக்கு விட்டுறேன்.
இந்த கண்ணுல ஆனந்த கண்ணீரை தவிர வேற கண்ணீரை நான் பார்க்கவே கூடாது.
கண்ணு இருந்தா தரடா.
நான் யாரு
ஐயோ வீட்டுக்கு யாரு நீங்க? எங்க அண்ணனுக்கு தேவையில்லாத ஒரு ஆளு. ஓடி போயிருங்க.
பாத்தியாயா?
வரவே விரட்டலாமா?
சொல்றா பாத்தியா?
ஏ காலையில் புருஷன்ட்ட போயிடும், ரொம்ப பேசாத ஆரம்பிச்சு விடுவேன்.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே சோ.
ஆலோலமே
ஆலோலம் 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 ஆலோலமே.
டேய் இங்க இங்க வர்ற.
ஹலோ ஹலோ.
எங்கள் அண்ணன் தலைமறைவா ஆடுறேன்.
அண்ணங்களாம் தரக்கலாம் அழகான
பச்சைகளா
அழகான பச்சைகளா,
அண்ணே அபிநயம் செம அபிநயமா இருக்கு.
அபிநயில காலு பின்னிக்கிருச்சு.
அண்ணங்களாம் தரக்கலாம் அழகான பச்சைகளா.
அண்ணங்களா தரக்களா.
அவங்க கால் எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா? உன் காலை காமி.
வெல்டிங் வச்ச டவுன் பஸ் கீராடுமா,
ஏ அங்கே அங்கே, ஐயோ காலை காட்டாதீங்க, முடி வச்சிருவாங்க.
உங்க அண்ணன் என் காலெல்லாம் சொல்றான்டா.
தொடையழகி ரம்பாவுக்கு அப்புறம் உங்க கால் ரொம்ப அழகா இருக்கு.
மசர் மரத்து நெஞ்சு
வாமா அங்கிட்டு சும்மா.
ரம்பாவுக்கு கொஞ்சம் கும்பா பெருசு.
அண்ணே ஓ காலை காட்டு, ஓ காலை காட்டு. இது காலா, அது கொல்லி கட்ட மாதிரி இருக்கு.
ஏன் கால எப்படி நாத்தனா?
அங்க ஐயோ என்ன பெத்த அண்ணன் அவ்வளவு அழகு.
வெல்டிங் வச்ச டவுன் பஸ் கீராடு மாதிரி இருக்கு.
தான் தூம் தான்.
அம்மா
அண்ணங்களாம் தரக்கலாம் அழகான பட்சிகளாம் சின்னஞ்சிறு மயிலினத்தால் பள்ளி செய்கும் குயிலினத்தால்.
ஆலோலம் ஆலோலம்
அலலம் சாலலமே சாலலமே சாலலம் சா.
ஆலோலவி. சோ பெரிய துச்சாதனம்.
ஏடா வடச்சட்டி துணியை கட்டிட்டு வந்திருக்க, நாசமா போக.
ஏனே உன் பொண்டாட்டி தானே, இப்படி புடவைய உரியலாமா?
நீ வா, நீ என்ன துணின்னு பார்ப்போம்.
ஐயோ சரி அண்ணா, இவ்வளவு நேரம் நீங்க விளையாண்டீங்க, சிறுபிள்ளைத்தனமா இருந்துட்டோம்.
சரி ஆமாம்
இனிமே ரொம்ப வில்லங்கமா இருக்கணும். முறனே முறை நெஞ்ச விட நில்லு.
முறைச்சிட்றேன்.
வீரத்தேவன் நல்ல விட.
ஏ நீ வள்ளியா டாக்டரா?
அதே ஐயோ நீ வீரத்தேவன் வீரத்தேவன், நல்ல மீசையை முறுக்கி விடு.
நெஞ்ச முறை மூச்சழுத்து விடுன்று அந்த நேரத்தில் முறைக்கிறேன்.
அப்படியா? இந்த இடத்துல முனிவர்கள் தவம் செய்வதாக நமது தந்தையார் சொல்லியிருக்கிறார்.
வருவா. ஆமாம்
ஒரு கால் நமது சத்தத்தை கேட்டு வந்தாலும் வரலாம்.
வந்து
அப்படி யாரேனும் வருகை தந்தால் பணிவான முறையோட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பிறகு தங்கையை என்று அழைத்தால் ஓடோடி வருவேன். என்ன
நீ ஓடி வர மாட்டே, நடந்து வரவே இழப்ப.
நடந்து வர்றது கால் ஒடிஞ்சு போச்சுன்னா அதுவும் சிரமம் தான்.
வா, மட்டையை வச்சு கட்டும்.
தூக்கிட்டு கொண்டாந்து விட்டுறியா? ரொம்ப சிரமம்.
என்னையால முட்டு பொத்த போட முடியாது. வா சோ.
ஹலோ.